நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் நடக்க இருக்கின்ற பதினாலாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி துலா ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ துலா ராசிக்கு என்ன செய்ய போகுது, அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். துலா ராசி எப்பயுமே ராசிக்குள்ளே குரு இருக்கிறதுக்கும் ராசியை குரு பார்க்கறதுக்கும் ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு, அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சாதகமற்ற பலன்கள், சாதகமான பலன்கள் எண்பது சதவீதமும் சாதகமற்ற பலன்கள் இருபது சதவீதமும் நடக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. ராசியை குரு பார்க்குறாரு இல்லையா? ராசி பொலிவடையுங்கிறதுலாம் என்ன பொலிவடையும் சார், என்ன சார் எனக்கு கிடைக்க போகுது? நீ வேண்டான்னு ஒதுக்குன ஆளுங்க உனக்கு உதவி செய்ய வருவாங்க. இந்த பணத்தை வச்சிருங்க, பத்து லட்ச ரூபா என்கிட்ட இருக்குது, நீங்கள் வச்சிருங்க, அப்புறமா கொடுங்க அப்படிமா. புதுசாக தொழில் தொடங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். நான் சொல்கிறது இருபத்தஞ்சி முப்பது வயசில் இருக்கிறவங்களுக்கு, வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம்னு நினச்சிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை எண்ணம் இல்லாத நான் தொழில் தான் பண்ணுவேன், பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், ஒருத்தங்கிட்ட வேலைக்கு போனால் ப ப முப்பது ரூபா சம்பளம் கொடுப்பான், நாற்பது ரூபா சம்பளம் கொடுப்பான். அரசாங்க வேலைக்கு போனால் அரசாங்க அடிமை நான், அவன் நல்லது கெட்டதுக்கு லீவு கொடுக்க மாட்டான் அப்படின்ற எண்ணம் சில பேருக்கு இருக்குது. அந்த எண்ணத்தில் உள்ளவர்கள், அரசு வேலையை விரும்பாதவர்கள், விருப்ப தொழில் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாமே தொழில் அமையும். பணம் இல்லைன்னு நினைப்பீங்க, கொடுப்பாங்க கொண்டாந்து ஒருத்தன். ராசியை குரு பார்க்கும்போது பணம் தேடி வருங்க. ராசியை குரு பார்க்கும்போது பணம் தேடி வரும். அப்போ என்ன பண்ணுறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்குறார் குரு. அதுக்கு அடுத்தது ராசிக்கு உங்களுக்கு துலா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பார். இந்த மூன்றாம் இடத்து ராசியை குரு பார்த்து மூன்றாம் இடத்தை குரு பார்த்து அடுத்தது ஐந்தாம் பாவகத்தை குரு பார்க்கறது சிறப்பு தானே. ஐந்தாம் பாவத்தை குரு பார்க்கும்போது குரு திசை நடக்கிறவங்களா இருந்தால் என்ன செய்யும்? பொதுவாக துலா நடக்கிறது துலா ராசிக்கு சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிரன் இருந்துச்சுன்னா அபாரமாக இருக்கும், அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. ஒரு வேளை வளர்பிறையில் பௌர்ணமியில் பிறந்திருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. நான் இந்த தோத்த இந்த திசைகள் நடக்கணும், நான் சொன்ன திசைகள். மாறாக வேறு திசை அவயோக திசை நடக்கும்போது நல்லா இருக்கிற அமைப்பு இல்லை. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையிலேயே உன்னுடைய வாழ்வியல் முறை இருக்குங்கிற காரணத்தினால இன்னைக்கு உங்களுக்கு குரு பெயர்ச்சியாகி இந்த குரு ராசி ராசியை பார்க்கறதுனால நான் சொல்கிற மூன்றாம் பாவகம் ஐ ஐந்தாம் பாவத்தை பார்க்கறதுனால என்னென்ன நடக்கும்? ராசியை குரு பார்க்கும்போது உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. பிள்ளைங்களுக்கு எப்படியா இருந்தாலும் வேலை வாங்கிட்டா பரவாயில்லன்னு உங்கள் மனசை படப்படப்படன்னு அடிச்சுக்கும், வேலை வாங்கிடுவீங்க. பணம் கட்டி வேலை வாங்கணுங்கிறதில்ல, பணம் கட்டாமையே அவன் எக்ஸாம்லேயே பரீட்சை எழுதி வேலை வாங்கிடுவான். ஏன்னா அஞ்சாம் பாவத்தையும் குரு பார்க்குறாருல்ல.
ராசிக்கு அஞ்சாம் பாவகம் குழந்தையை குறிக்கக்கூடியது. ராசிக்கு அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. உங்கள் குழந்தைகள் அதிர்ஷ்டமானவர்கள், நீங்கள் அதிர்ஷ்டசாலி இப்பொழுது. அப்போ நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள்னா என்ன? அதிர்ஷ்டன் வந்தால் எல்லாமே கிடைக்கும், எல்லாமே வந்தால் சந்தோஷம் வந்துடும்ல. அப்போ துளாராசிக்காரன் சந்தோஷமாக இருக்க போகிறீங்கல்ல. அப்போ அவங்களுக்கு வேலை கிடைச்சா உங்களுக்கு நிம்மதி, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு நிம்மதி. காசுன்னு மூணு ஒரு வீட்டில் மூணு பேர் இருக்கீங்க, நாலு பேர் இருக்கீங்க, நாலு பேருக்கும் வருமானம், நாலு பேருக்கு வருமானமும் வேறு எதுலையாக கொண்டு போய் ஒரு தொழிலில் போட்டு தொழிலை பெருசாக செய்யக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு வந்துடும். தொழிலை மிக விரிவாக செய்யக்கூடிய அமைப்பு இங்கே வந்துடும். அரசு துறையில் இருந்தால் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாம் வரும். அரசு துறையில் இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் அதிகாரத்தோடு நீங்கள் உங்கள் அமைப்பை நீங்கள் செயல்படுத்துகிற அமைப்பு வந்துடும். பணம் பல வகைகளும் புரளும். அப்போ என்ன, இந்த ராசியை சேர்ந்தவன் பெரிய லக்ஸரியான ஒரு நல்ல பெரிய வீடு தான் அவன் கட்டுவான். மெயின் பிளேஸில் தான் வாங்கி கட்டுவான். கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுற அமைப்பு வரும். இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நல்ல மனைவி அமையறதுக்குண்டான வாய்ப்பு அங்கே கிடைக்கும். கிடைச்சாலுமே தற்சமயம் நடக்கக்கூடிய ராசி குருவை பார்த்தாலும் கூட ஏழாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால் கல்யாணம் பண்ணி இந்த ராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணி முடித்தவங்க தற்சமயம் கொஞ்சம் சிக்கலில் இருப்பீங்க. ரெண்டு மாதமாக மூணு மாதமாக பிரிவில் இருக்கிறது, மன உளைச்சலில் இருக்கிறது, இது எல்லாமே குரு பெயர்ச்சி ஆபாத்துக்கு முன்னாடியிலேருந்து இங்கே நடக்குது. உங்களுக்கும் மனச்சங்கடங்க வரும், வராமலாம் இருக்காது. ஆறில் சனி இருக்கிறதுனால எல்லாம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சும்மா. ஆறில் சனி இருந்து அங்கே எட்டாம் இடத்தை பார்க்குறாரு, இதெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஆறில் சனி இருந்து பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே கல்யாணம் பண்ணிவிட்டோம், பிஸ்னஸ் நடக்குது, சந்தோஷம் இல்லை. எதனால் எதனால் சந்தோஷம் இல்லை? ராசியை குரு பார்க்குது, பகையோடு பார்க்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பன்னெண்டாம் இடம் தூக்கத்தை கெடுக்கிறது என்ன அப்படின்னா மறைமுக எதிரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மறைமுகமல் எதிரிகள் வெளியிலேருந்து வரணும்னு இல்லை, நீங்கள் யாரோட நெருக்கமாக பழகிட்டு இருக்கிறீங்களோ அவங்க மறைமுகமாக எதிர்ப்பாக செயல்படுவாங்க. அது தொழில் ரீதியான அமைப்பில் நீ வேலையில் இருக்கிறவங்க தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அரசு துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில் இருக்கிறவங்களே பிரச்சனை பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி உங்ககிட்ட நல்லாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் உங்கள் பணத்தை நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சேஃப்டியாக அந்த வேலைக்கு வேணும் அதை அவனுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த பணத்தை உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் குழந்தையோ உங்களுடைய அனுமதி இல்லாமல் எடுத்து யாருக்காவது கொடுத்துருவாங்க. நீங்கள் அவனுக்கு கொடுக்கணும்னு வச்சுருப்பீங்க, இவங்க அவங்ககிட்டயே எடுத்து கொடுத்துருவாங்க கேட்குறாங்கன்னு. உங்களுடைய கேட்காம நடக்கக்கூடிய சம்பவத்தில் மன உளைச்சல் ஏற்படும். அப்போ தூக்கம் இல்லாத பண்ணும். பொருள்கள் களவு போகும். பொருள்கள் களவு போனால் நகை தான் திருடு போவோம், பணமும் திருடு போவோம். பேங்க்லேருந்து எடுத்தாந்தீங்கன்னா உஷாராக கொண்டு வரணும், திருடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்துங்க. ராசி குரு பார்க்கும்போது உங்களுக்கு ம சந்தோஷத்தையும் கொடுப்பார், அதே சமயத்தில் நிம்மதியும் கெடுத்துருவார். பன்னெண்டாம் இடத்து சனி, பன்னெண்டாம் பார்வை பாவகங்கிறதுக்கு அதுதான். சில புத்திகள், சில அந்தரங்கள் என்ன இந்த அமைப்பில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதுங்கிறது தான் உண்மை. ஆனால் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறவன் திடீர்னு மனசுக்கே கெட்டு போகுது. அது திடீர்னு நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். வேலை இழந்தவர்கள் வேலை திரும்ப பெறக்கூடிய அமைப்பு வரப்போகுது. அதே சமயத்தில் புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வேலை கிடைக்க போகுது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத சூழல் இருந்தவர்களுக்கு இனிமேல் குடும்பத்தில் ஒற்றுமை அங்கே வரப்போகுது. ஒற்றுமை என்ன, எல்லாமே சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. துளாராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்கள் தொழிலை மாற்றம் பண்ணி தொழிலை வெளியில் போய் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க திரும்ப உள்ளூருக்கே வந்து தொழில் தொடங்குற அமைப்பு, தொழில் செய்கிற அமைப்பு, இதெல்லாம் உள்ளூருக்கே இங்கே வரும். அதனால் உங்கள் ஜாதகப்படி உங்கள் தசாபுத்தி அமைப்பின்படி தான் நீங்கள் வந்து தொழிலில் என்ன நிலையில் ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க, என்ன நிலையில் இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது இங்கே உறுதி. பெரும்பாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு, சனி பெயர்ச்சியும் இது ரெண்டுமே இருக்கிற காரணத்தினால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நூறு சதவீதம் வெற்றியில் முடியுங்க அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். நில சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை மட்டும்தான் கொஞ்சம் சிக்கல் உண்டு பண்ணும். அந்த நில சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் நீங்கள் அண்ணன் தம்பிக்கு உறவுகளாக இருந்தால் அவங்களுக்கு விட்டு கொடுத்து போவது நல்லது. வேண்டாம் என்னமா வந்தால் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறேன் ஒரு அஞ்சு சென்டு பத்து சென்டு அப்படிங்கிற அமைப்பில் அது கொஞ்சம் சிக்கலை உண்டு பண்ணும். பத்தாம் இடம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறாரு. ஆக அந்த நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் கடுமையான ஒரு சிக்கல், கடுமையான மன அழுத்தம், இது வந்து சகோதர வழியாக வரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் அதிகார தோரணையில் அதிகார உத்தியோகத்தில் போலீஸ் துறையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அதிகார உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதிகாரம் உள்ள வேலை அப்படின்னா அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதிகாரமற்றது இப்போ ஆசிரியர் பணி, அதெல்லாம் அதிகாரமற்ற பணி. பேங்க் எக்ஸாம், இது பேங்கில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அதிகாரம்லாம் கிடையாது. அதிகாரம் உள்ள தோரணையில் இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு அதிகாரம் இருக்குது, கலெக்டருக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, போலீஸில் இருக்கிறவனுக்கு அதிகாரம் இருக்குது, அவன் கான்ஸ்டபிளாக இருந்தால் கூட அவனுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. இந்த அதிகார தோரணையில் அதிகார உறவில் தலைமை பொறுப்பில் தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும் அப்படிங்கிறது இங்கே உண்மை. அதெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக நீங்கள் பார்த்துக்கணும். வீட்டில் இதில் வந்து இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டுறாரு. கணவரோட முரண்பாடு, கணவரோடு பேச்சுவார்த்தையில், அதை ஆணாக இருந்தால் பெண்ணோடு, பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் துணைவியாரோடு மனைவியோடு, பெண்ணாக இருந்தால் கணவரோடு, இங்கே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் து உங்களுக்கு பணச்சிக்கலில் அங்கே வருது. அவர் சில விஷயங்களில் உங்களுடைய அனுமதி இல்லாமல் சில வேலைகளை தொடங்குறது செய்கிறதுனால ஏற்படக்கூடிய சிக்கல், உங்களை கேட்காமலே அவருடைய நடத்தையில் சில சிக்கல்கள் உங்க நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. மனைவியாக இருந்தால் அப்போ அவங்க நடத்தை சரியில்லை, அவங்க ஆக்டிவிட்டி சரியில்லை, குணம் சரியில்லை, அவர் ஏதோ தப்பாக போயிட்டுருக்காரு, நாம் சொன்னாலும் கேட்குறாரு, நிறைய விஷயத்தை மறைக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாம் அங்கே கொடுக்கும். ஏழுக்கு பன்னிரெண்டில் சனி.
என்ன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டில் சனி. அப்போ ஏழாம் பாவகாதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி அப்படிங்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நீச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ அவர் போய் ஏதோ ஒரு தவறான வழியில் பணத்தை இழக்கிறது, பணத்தை விடுறது, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தையும் சேர்த்து விட்டுறது, விட்டுட்டு உங்களுக்கு மனக்கலக்கத்தை உண்டு பண்ணிவிடுவார். நான் எல்லாம் ஸ்டடியாக தான் இருந்தேன், இந்த ஆளால் தான் எல்லா பிரச்சனையும் வருது, இது நமக்கு வேண்டவே வேண்டாம், ஆகவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ராசியை குரு பார்க்குது. ஏழாம் இடத்தை குரு பார்க்கல. ஏழுக்கு பன்னெண்டில் சனி இருக்கார். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏழாம் அதிபதி பலகீனமாகிறார். அப்போ அவர் வீக் ஆகிறார். வீக்னஸ்னால் என்ன? அவர்கிட்ட எந்த திறமையும் இல்லாமல், வேலையும் இல்லாத, ஒன்றும் இல்லாத எல்லாமே கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். உங்கள் உழைப்பில் அவர் சாப்பிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அது ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு, இப்படி எடுத்துங்க கணக்கை. இந்த ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தால் அங்கே பெண் பிரச்சனை பண்ணுவார், இந்த ராசியை சேர்ந்த பெண்ணாக இருந்தால் கணவர் பிரச்சனையை பண்ணுவார். இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண முடியாத பஞ்சாயத்து அப்படி இப்படின்னு பேசி நீங்கள் எப்படி பண்ணாலும் அவர் மனநிலையிலேருந்து அவர் மாற மாட்டார் அப்படிங்கிற அமைப்பு இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதில் நீங்கள் ரொம்பவும் உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் கண்டிப்பாக இருக்கணும். இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அவரால் மிகப்பெரிய நஷ்டத்தை, தோல்வியை சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.